வெகுஜன ஊடகம், வெகுஜன தொடர்புனா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் வந்து வெகுஜன ஊடகத்துக்குன்னா எல்லா விதமான மக்களுக்கும் கொண்டு போய் வெகுஜன படம்னு சொல்லுவாங்க, வெகுஜன சினிமான்னு சொல்லுவாங்க. ஸோ அனைத்து விதமான மக்களையும் அது கொண்டு போய் சேர்க்கிறது. ஃபார் எக்ஸாம்பிள் யூடியூப்லேயே பிரிச்சா கூட நம்ம வெகுஜன யூடியூப் சேனல் நம்ம சொல்ல முடியாது. படிப்பவர்கள் மட்டும் பார்க்கக்கூடிய சேனல், எல்லாரும் பார்க்கக்கூடிய யூடியூப் சேனல் இருக்கு. ஏன்னா அந்த அந்த கலை சம்பந்தப்பட்ட, மீடியா சம்பந்தப்பட்ட ஒரு திரைப்படத்துக்கான ரிவ்யூ அப்படிங்கிறது வெகுஜன யூடியூப் சேனல் அப்படின்னு சொல்லலாம். ஒரு திரைப்படத்துக்கு ரிவ்யூவா எல்லா எல்லா கணக்கான மக்களும் பார்ப்பாங்க. அது அதோட கான்டென்ட். ஸோ வெகுஜன தொடர்பு செய்தித்தாள்கள், வானொலி, தொலைக்காட்சி வெகுஜன மக்களோடு தொடர்பு கொள்வதற்கு பயன்படுத்தப்படுகிறது. ஸோ வெகுஜன தொடர்பு அப்படிங்கிறது செய்தி, நியூஸ் பேப்பர் எல்லா விதமான மக்களும் படிப்பாங்க, வானொலி எல்லா விதமான மக்களும் கேட்பாங்க, தொலைக்காட்சி எல்லா விதமான மக்களும் பார்ப்பாங்க அப்படிங்கிறதான் சொல்லியிருக்காங்க. ஆயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி மூணாம் ஆண்டு அச்சு இயந்திரத்தை ஜோஹன்னஸ் கூட்டன்பர்க் அப்படிங்கிறவர் கண்டுபிடிச்சிருக்காரு. அடுத்து என்ன பாத்தீங்கன்னா, எஸ், மக்களாட்சி நான்காவது கண் ஊடகம் சொல்லியிருக்காங்க. ஸோ ஜனநாயகத்தின் நான்காவது தூணாக கருதப்படுவது ஊடகம் தான்.